கார்த்திக் தீபா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யா, உங்கள் அம்மா மட்டும் என்னை ஒழுங்காக பார்த்துக்கிட்டாங்கன்னா ஈசிஆரில் ஒரு பங்களாவும் கொடைக்கானல்ல ஒரு எஸ்டேட்டும் நான் வாங்கி தரேங்கிறாங்க. ஏ ரியா, நீ நெசமாக தான் சொல்கிறியான்னு பேராசைப்பட்டு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஆமாம்மா, நான் நெசமாக தான் சொல்கிறேன். உங்கள் அம்மாவை அதுக்கு முன்னாடி எனக்கு வான்கோழி பிரியாணி பண்ணி தர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரியா ஃபோனை கட் பண்ணிக்கிறாங்க. ஆஹா, ரியா சொன்னதை நினச்சி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்பா, ஈசிஆரில் ஒரு பங்களாவும் கொடைக்கானலில் ஒரு எஸ்டேட்டும் கோடிக்கணக்கில் பணம், இதெல்லாம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குமான்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. நினச்சிட்டு இருக்கும்போது பலார்னு ஓங்கி ஒரு அறை விழுது. யாருன்னு அண்ணந்து பார்க்குறாங்க. அருண், என்ன உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லைன்னு கேட்குறாங்க. ஏங்க இப்போ அடிச்சிங்கன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஏண்டி, நாங்கள் எல்லாரும் சோறு தண்ணி இல்லாமல் ஆஸ்பத்திரியில் எங்கள் அம்மா அப்படி கிடக்குறாங்களேன்னு கவலைப்பட்டு எல்லாரும் ஆஸ்பத்திரியில் காத்துக்கிட்டு கிடக்குறோம். நீ அதை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா இல்லை கவலைப்பட்டியா? சரி, எங்கள் கூட இருக்காட்டியும் பரவாயில்ல, அப்பாவுக்காவது ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசினிருப்பியா? அவங்களுக்கும் ஆறுதலாக பேசல, கவலையாகவும் இல்லை. அப்படி இருக்கையில நீ கொடைக்கானல்ல எஸ்டேட்டு, ஈசிஆரில் பங்களா, கோடிக்கணக்கில் பணம்னு பேசிட்டு இருக்கிறியா? முதல்ல வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க அருண். கையை விடுங்க, நான் வரமாட்டேன் வரமாட்டேங்கிறாங்க ஐஸ்வர்யா. சின்ன பிள்ளைய இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அருண். ரம்யா தீபாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கிறேன்னு கேட்கறாங்க. தீபா வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, நீ தனியாவா இருக்கிறேங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க.
அத்தையோட
ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு கேட்கறாங்க ரம்யா. ஆப்ரேஷன் நடந்துட்டு தான் இருக்குது, இன்னும் டாக்டர் உறுதியாக எதுவுமே சொல்லலை. நான் உடனே அந்த சாமியார் பார்த்து அதுக்குண்டான பரிகாரத்தை கேட்டே ஆகணுங்கிறாங்க தீபா. அதுக்காக தானே நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க சீக்கிரமா வா, போய் சாமியாரை பார்க்கலான்னு கூப்பிடுறாங்க ரம்யா. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா சாமியாரை பார்த்து அத்தையோட உடல் நல தேர்றதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை நான் பண்ணியே ஆகணும்னு தீபா அவசரப்படுறாங்க. ஏன் தீபா அவசரப்படுற? அதான் சாமியார் இருக்கிற இடம் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, நான் உனக்காகத்தான் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ சீக்கிரமா வா போலான்னு கூப்பிடுறாங்க ரம்யா. தீபாவும் சரிங்கிறாங்க. தீபா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ சாமியாரை பார்க்க போற விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு வேலை தெரிஞ்சா அந்த பரிகாரமும் பலிக்காது, நம்ம நினைச்சதும் நடக்காது. அதனால வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாம நீ வந்துடுன்னு சொல்றாங்க ரம்யா. தீபாவும் சரின்ட்டு போன வைக்கிறாங்க. தீபா பீரோ நேக்கிறாங்க. அங்க பீரோவில் அபிராமி வாங்கிட்டு வந்து சாமிக்கு சாத்தின புடவை இருக்கு. அந்த புடவையை எடுத்து பாக்குறாங்க தீபா.
அத்தை
நீங்க எனக்காக சாமிக்கு சாத்தின புடவையை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கல்ல, அந்த புடவை தான் இப்ப நான் கட்ட போறேன். அதை கட்டுனா நீங்களே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தைரியமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. தீபா சாமிக்கு சாத்தின புடவையை கட்டிட்டு வந்துட்டாங்க. மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி தீப ஆராதனை எல்லாம் கட்டிட்டு சாமி கிட்ட வேண்டி உருகி வேண்டிட்டு இருக்கிறாங்க. அம்மா தாயே, எங்க அத்தையை காப்பாத்துறதுக்காக நான் ஒரு சாமியாரை பார்க்க போறேன். அந்த சாமியாரே நீ தானே நான் நினைச்சு வரப்போறேன்னு வேண்டிக்கிறாங்க.
அவர்
என்ன சொன்னாலும் சரி, பரிகாரம் சொன்னாலும் சரி, அது எல்லாமே நீ சொன்னதா நினைச்சு தான் நான் செய்ய போறேன்.
அந்த
பரிகாரத்தையும் நல்லபடியா செய்யறதுக்கு அதுக்கான சக்தியையும் மனோபலத்தையும் நீ கொடுக்கணும். மீனாட்சி அம்மனை மனமுருக வேண்டிக்கிட்டு தீபா கிளம்பி போறாங்க. வெளியில வரும்போதே மீனாட்சி எதிர வராங்க. தீபா என்ன கிளம்பிட்ட போல இருக்குன்னு கேக்குறாங்க. ரம்யா வேற அதுக்கு முன்னாடியே சாமியாரை பார்க்க போற விஷயத்த உன் குடும்பத்துல யாருக்கிட்டையும் சொல்லிடாத, அப்படி சொன்னீன்னா நம்ம போற காரியம் பலிக்காதுன்னு வேற சொல்லிட்டாங்க. அதனால தீபா சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. தீபா, நீ என்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஆனா நீ எங்கேயும் வெளியில போக வேண்டாம், உனக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி நான் கனவு கண்டேங்கிறாங்க மீனாட்சி. என்னக்கா சொல்றீங்க, எனக்கு ஆபத்தான்னு கேட்கறாங்க தீபா. ஆமாங்கிறாங்க. நீ கார்த்தியை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற மாதிரி நான் கனவு கண்டேன். கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டேன், ஆனா நீ அடிச்சுக்கிட்டு போயே போயிட்டே, திரும்பி வரவே இல்லைங்கிறாங்க மீனாட்சி.
அது
அதுக்கப்புறமா கார்த்தி உன்னை காப்பாத்தலான்னு வரும்போது ஒரு கையை அவரை பிடிச்சு இழுத்துட்டு போகுது. அதான் இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கும் புரியல தீபா. நீ அவசரப்பட்டு வெளியில எங்கேயும் போக வேண்டாம், கொஞ்சம் வீட்டோட இருன்னு கேட்கறாங்க மீனாட்சி. அக்கா, நீங்க சொல்ல வந்த கனவுக்கு என்னன்னு எனக்கு அர்த்தம் புரியலைங்கிறாங்க தீபா. ஆமா தீபா, நீ அவசரப்பட்டு தாலியை கழட்டி வச்சது தப்போன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க மீனாட்சி. பொண்ணுங்க எக்காரணத்து கொண்டு தாலியை கழட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல.
கார்த்தி கையால் அந்த தாலியை வாங்கி போட்டுக்க தீபா, நீ தாலியை போட்டுக்க தீபான்னு மீனாட்சி சொல்றாங்க. அக்கா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, தாலியை கட்டினால எந்த தப்பும் கிடையாது. இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. அவருக்குள்ள நான் இருக்கேன், எனக்குள்ள அவர் இருக்காரு. இது ஒன்றும் அவசர குணமாவெல்லாம் இல்லை. ஆனால் சாவு மட்டும்தான் எங்களை பிரிக்குமே தவிர வேற யாராலும் பிரிக்க முடியாதுங்கிறாங்க தீபா. தீபா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? உங்கள் ரெண்டு பேத்துக்கும் சின்ன வயசு, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரிவுங்கிறது இனிமேல் எப்பவுமே வரக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்.
அதனால
தான் நான் சொல்கிறேன், நீ கார்த்திகையால் அந்த தாலியை வாங்கி போட்டுக்கோங்கிறாங்க மீனாட்சி. அக்கா உங்கள் ஃபீலிங்ஸ் என்னங்கிறது எனக்கும் புரியுது. நானும் தாலியை கழட்டி அத்தை காலடியில் வச்சு சபதம் போட்டிருக்கேன். அக்கா அத்தை எப்போ குணமாகி வந்து அந்த தாலியை எங்கள் வீட்டுக்காரர் கையில் கொடுத்து கட்ட சொல்லி அவங்க முன்னாடியே தாலியை கட்டுறாங்களோ அது வரைக்கும் நானும் காத்திருப்பேங்காங்கிறாங்க தீபா. அந்த சபதத்தையும் மீறி அந்த தாலியை என் கழுத்தில் வாங்கி போட்டுக்கிட்டேன்னா அத்தை உயிருக்கு ஏதாவது வந்துட்டா அப்புறம் என்னக்கா செய்யறது? அந்த தாலியை நான் சபதத்துக்காக கழட்டினதாவே இருக்கட்டும். இதோ இப்போ நான் கட்டிக்கிற புடவை அம்மனுக்கு சாத்தின புடவை. அக்கா நீங்களும் அத்தையும் தானே இந்த புடவையை வாங்கிட்டு வந்தீங்க. இதை கட்டியிருக்கும் போது எனக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்க தைரியமா இருங்கக்கான்னு சொல்லிட்டு தீபா போறாங்க. ரம்யாவுக்கு போன் வருது, போன் அட்டன் பண்றாங்க. சொல்லுங்க குருஜின்னு கேக்குறாங்க. ஐயோ என்னங்க மேடம், நான் எப்பவுமே உங்க அடிமை சேகர் தான், என்ன போய் குருஜின்னெல்லாம் கூப்பிடுறீங்களேங்கிறாங்க. நீங்க எப்பவுமே என்னைய சேகர்னு கூப்பிடுங்க, அதான் எனக்கு சந்தோஷங்கிறாங்க. சரி சரி இப்போ என்ன விஷயமா ஃபோன் பண்ண அதை சொல்லுன்னு கேட்குறாங்க ரம்யா. மேடம் நீங்க சொன்ன மாதிரியே தாடி மீசை அப்படியே காஸ்டியூம் எல்லாமே பக்காவா சாமியார் மாதிரி மாறிட்டேன். நீங்க அந்த தீபாவை எப்போ கூட்டிட்டு வர்றீங்கன்னு கேட்குறாங்க.
இரு
இப்போ வந்துருவேன், தீபாவும் கிளம்பி வந்துட்டா, அவளையும் கூட்டிட்டு நாங்கள் சீக்கிரமா வந்துருவோம்னு சொல்றாங்க ரம்யா. ஆமா நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஐயோ மேடம் நீங்க சொன்னதை நான் பல தடவை வாசிச்சு வாசிச்சு பார்த்து எனக்கு மனப்பாடமே ஆயிடுச்சு. நான் வேணாலும் உங்ககிட்ட ஒரு தடவை சொல்லிட்டான்னு கேட்குறாங்க சேகர். வேண்டாம் வேண்டாம் எங்கிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் தீபாவை கூட்டிட்டு வரேன், நீ அவகிட்ட சொன்னா போதும். சரி போனை வைக்கிறேன்னு வச்சிடுறாங்க ரம்யா. தீபா வந்ததும் ரம்யாவும் தீபாவும் கிளம்பி வராங்க. ஆமா நம்ம சாமியார் பார்க்க போறதை நீ யார்கிட்டயும் சொல்லலையேன்னு ரம்யா கேட்குறாங்க. இல்ல அம்மோ நான் யார்கிட்டயுமே சொல்லல, ஆனா என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் சொல்லிட்டேங்கிறாங்க. அவர்கிட்ட எதுக்கு சொன்னேன்னு கேட்குறாங்க ரம்யா. சாமியார் பார்க்க போற விஷயத்த அவர்கிட்டயும் சொல்லி அவரையும் கூப்பிடலன்னு தான் நான் நினைச்சேன். நான் வாங்கன்னு கூப்பிட்டதுமே அவர் அதை கேட்குற மனநிலைமையிலும் இல்லை. சரி நம்ம இதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், நம்ம போயிட்டு வந்து சொல்லிக்கலாம்னு நான் நினச்சிட்டேங்கிறாங்க தீபா. அதுவும் தவிர டாக்டர் அத்தைக்கு பிளட் வேணும்னு சொன்னதுனால அவர் அந்த ஞாபகத்திலேயே இருந்தார். நான் சொன்னதை காதுலயே போட்டுக்கலைங்கிறாங்க.
நாங்க
சொன்னதை அவர் காதுலயே போட்டுக்காதனால இப்போ நான் சொல்லியும் சொல்லாத மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லைங்கிறாங்க. ஆஹா இதைத்தானே நானும் எதிர்பார்த்தேன், நீ வர்றது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி நீ வர்றது யாருக்குமே தெரியாது, இதை தாண்டி நானும் எதிர்பார்த்தேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா தீபாவை கோளாறாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கார்த்தி உட்காந்துருக்காங்க. அப்போங்க ஒரு குழந்தைய ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த குழந்தை எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாமா, நீ சொல்லுமா, தயவுசெய்து சொல்லுமான்னு பயந்து போயிருக்கு. இங்கே பாருமா உனக்கு ஒன்றும் ஆகாது, ஆப்ரேஷன் பண்ணனா குணமாயிடுவேன், வேறு எதுவும் இல்லை, பயப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க அவங்க அம்மா. கார்த்தி அந்த குழந்தையும் அம்மாவையும் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா ஆனந்தும் மீனாட்சியும் வந்துட்டு இருக்காங்க. வந்ததுமே இந்த கார்த்தி நாங்கள் வீட்டுக்கு போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டோம், இந்தாங்க நீங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு வேற சொல்லிட்டீங்க, குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க மீனாட்சி. ஃப்ளாஸ்கில் காப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், நேற்றுலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, இந்த காப்பியாவது குடிங்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாங்கிறாங்க கார்த்தி. டே அம்மாவுக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நல்லா குணமாகி தான் வருவாங்க, நீ காப்பியாச்சும் குடி, உடம்பு கெடுத்துக்காதீங்கிறாங்க ஆனந்த். இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாங்கிறாங்க கார்த்தி. டே வீட்லேயும் அப்பாவும் இன்னும் நினச்சி தாண்டா கவலைப்பட்டுட்டு இருக்கிறாரு, ராத்திரியும் பகலும் அம்மாவுக்காக சின்ன பையன் கஷ்டப்படுறேன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறாருடா. அவரையும் சமாதானப்படுத்தி பாலை குடிக்க வச்சுட்டு தாண்டா வர்றோம். கார்த்தி, நான் உங்களுக்கு அண்ணியா வந்ததுலேருந்து எனக்கு எப்பவுமே நீங்கள் சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கீங்க. அந்த ரியா வந்த போது கூட நான் கெஸ்ட் ஹவுஸில் இருக்கக்கூடாதுன்னு நான் வீட்டுக்குள்ளே வரணும்னு எனக்காக நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் வீட்டுக்குள்ளே வர்றதை அவள் தாங்கிக்க முடியாதனால தான் அத்தையை சுட்டு போட்டா. இப்படியே சாப்பிடாம கொள்ளாமல் இருந்தால் எப்படி ரியாவை கண்டுபிடிச்சு போலீஸில் ஒப்படைக்கிறது? அதுக்கு நீங்கள் பழையபடி ஹெல்த்தியாக இருந்தால் தானே நீங்கள் ரியாவை கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக கொஞ்சமாச்சும் காப்பியை குடிங்கன்னு கெஞ்சி பார்க்குறாங்க மீனாட்சி. இல்லை நீ வேண்டாம் இருக்கட்டுங்கிறாங்க. கல்யாண மண்டபத்தில் அம்மாவை சுட்ட எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னு இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி கேட்டாடா. அந்த ரியா எல்லா எவிடன்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டா. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வீக்காக இருந்தோம் அந்த நேரத்தில். லாயரை பார்த்து அவள் பக்கம் எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவள் தான் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது எவிடன்ஸ் கொடுத்தா தான் ஆச்சுன்னு வேற சொல்கிறாருங்கிறாங்க ஆனந்த். அம்மா அப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃபோட்டோகிராஃபரை வர சொல்லியிருந்தோம்ல, அவர்கிட்ட எவிடன்ஸ் ஏதாவது இருந்தால் தான் ஆச்சுங்கிறாரு. அந்த வீடியோ எடுத்தவர் யாருன்னு கேட்கறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அது எனக்கு தெரியாது, என் தம்பிக்கு தான் தெரியும்னு நான் சொன்னேன்டா. அவரை பற்றி எனக்கும் தெரியாது. மண்டபத்துக்கு நம்ம யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தோமோ அவங்களுக்கு தான் தெரியுங்கிறாங்க கார்த்தி. அவங்கள கேட்டால் தான் அந்த பையன் யாருன்னு தெரியுங்கிறாங்க. சரி சரி, நான் அப்படின்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிடுறேன், அந்த பையன் யாருன்னு விசாரிச்சு பார்த்துக்கலாம். சரிடா, நீ இப்படியே இருந்துடாதடா, எதுவும் சாப்பிடாம உடம்பு கெடுத்துக்காத. நீ வயசுல சின்னவனா இருந்தாலும் நீ தான் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்திட்டு போறமே.
எல்லாரும்
உன்னை நம்பித்தாண்டா கார்த்தி இருக்கோம், நீ ஹெல்த்தியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆனந்த் அங்கிருந்து போறாங்க. ஒரு விடுதியில வந்து போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏமா, ஒரு பொண்ணு நேற்று ஒருத்தரை சுட்டு போட்டு இங்கே வந்து தலைமறைவாயிட்டா, அவளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, இங்கே வந்து தங்கியிருக்காளான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு விடுதி, ஹோட்டல், லேடிஸ் ஹாஸ்டல் இப்படி எங்காவது வந்து தங்கியிருப்பாங்களோ, தலைமறைவா தங்கியிருக்கிறாங்களாங்கிற ஒரு சந்தேகத்தை தான் நாங்கள் வந்து விசாரிக்கிறோங்கிறாங்க.
சார்.
2 நாளாக இந்த ஹாஸ்டலில் யாருமே அப்படியெல்லாம் வந்து தங்கல சாருங்கிறாங்க. சரி மேடம், அப்படி யாராவது புதுசாக வந்து தங்குனாங்கனாலும் எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சரி சார், அந்த பொண்ணு யாருன்னு போட்டோவை காட்டினீங்கன்னா அப்படி யாராவது வந்து தங்குனாங்கனாலும் நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்குமில்ல, அந்த போட்டோவை காட்டுங்கன்னு கேட்குறாங்க.
சரிங்க.
உங்க செல்போன் நம்பர் சொல்லுங்க, நான் அந்த பொண்ணோட போட்டோவை அனுப்புறேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். ரியாவோட போட்டோவை அந்த மேடத்தோட செல்லுக்கு இன்ஸ்பெக்டர் அனுப்பி வச்சுட்டு இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. தீபாவும் ரம்யாவும் போயிட்டு இருக்கும்போது தீபாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. அம்மா, நீ அந்த சாமியார் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறியா? நான் கேள்விப்பட்ட மாதிரி உனக்கும் அதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. இல்ல தீபா, நீ சொல்லித்தான் எனக்கே தெரியுங்கிறாங்க ரம்யா. நீ கேள்விப்பட்ட மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டேன். ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்து வராம என்னால முடியாத ஒரு உயிர்களுக்கெல்லாம் கூட இவர் உயிர் கொடுத்து காப்பாற்றிருக்கிறாராமே.
டாக்டர்
அவர் சொல்ற பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டோம்னா எல்லாமே நல்லதாவே நடக்குமாமே. என்ன பரிகாரத்தை கொஞ்சம் கஷ்டமா சொல்லுவாராம், கஷ்டப்பட்டு அந்த பரிகாரத்தை பண்ணிட்டா கை மேல பலன் கிடைக்குமாமே. அம்மு பரவாயில்ல, நீ அவரை பத்தி இவ்வளவு நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு சொல்றாங்க தீபா. ஆமா, நீ அவர் சொல்றதுக்கு முன்னாடியே பரிகாரம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டு சாதாரணமா கேள்விப்பட்டதும் அவரை பாக்குறதுக்கு நான் கூட்டிட்டு போக முடியுமாங்கிறாங்க ரம்யா. ஏன் தீபா, உங்க அத்தைக்காக கஷ்டமான பரிகாரம் சொன்னா நீ செஞ்சிடுவேன்னு கேக்குறாங்க ரம்யா. என்னமோ அப்படி கேட்டுட்டே, எங்க அத்தைக்காக எவ்வளவு ஒரு கஷ்டமான பரிகாரத்தை சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க தீபா. என் மாமியார் எனக்கு அம்மா மாதிரி, அவங்களுக்காக எவ்வளவு ஒரு கஷ்டமான பரிகாரத்தை செய்ய சொன்னாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேங்கிறாங்க தீபா. உன்ன மாதிரி மருமக கிடைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க ரம்யா. அம்மா, நான் ஒன்றும் கிரேட் கிடையாது, அவங்க தான் கிரேட்டு. இந்த புடவையை பார்த்தியா, அம்மனுக்கு சாத்தின புடவை, அந்த புடவை எனக்காக அத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. வெளியில பார்க்கறதுக்கு இது சாதாரணமான புடவையா தெரியல, ஆனா எங்க அத்தையோட அன்பு பாசம் எல்லாமே இந்த புடவையில கலந்துருக்கு.
இதை கட்டியிருக்கும் போது அவங்களே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். அம்மனோட அருளும் எனக்கு கிடைச்ச மாதிரியே இருக்கு. அதனால தான் நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அத்தைக்காக செஞ்சுட்டு இருக்கேங்கிறாங்க தீபா. தீபா புகழ்ந்து பேசுனது ரம்யாவுக்கு பிடிக்கவே இல்லை. போதும் அப்படின்னு அவங்களே அறியாம உள் மனசுல இருந்து அப்படி வெளிக்காட்டிடுறாங்க. அம்மா என்னாச்சு, ஏன் இப்படி இமோஷனல் ஆனேன்னு கேட்குறாங்க தீபா. அம்மா அப்பா இல்லாத குழந்தைய அம்மா அப்பா இருக்கிற குழந்தைகிட்ட கூட்டிட்டு போனா அந்த குழந்தை என்னெல்லாம் பேசும். எங்க அம்மா அப்பா அதை வாங்கி கொடுத்தாங்க, இதை வாங்கி கொடுத்தாங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க, அம்மா முத்தம் கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் புகழ்ந்து பேசும்போது அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு எவ்வளவு ஏக்கமா இருக்கும். அந்த அனாதை குழந்தையோட நிலைமையில தான் இப்போ நான் இருக்கேன்னு சொல்றாங்க ரம்யா. உனக்கு கிடைச்சிக்கிற நல்ல புருஷன், சந்தோஷமான வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டணும்னு இப்போதான் எனக்கு புரியுதுங்கிறாங்க ரம்யா. உனக்கு கண்ணுக்கு நிறைஞ்ச நல்ல புருஷன், அம்மா மாதிரி நல்ல மாமியார், சந்தோஷத்தையும் துக்கத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல பெரிய குடும்பம். உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உனக்கு நல்ல வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாம் எனக்கு அமையலையேன்னு தான் நான் இமோஷனல் ஆகி அப்படி கத்திட்டேன்னு சொல்றாங்க ரம்யா. அம்மா உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கும் புரியுது. எனக்கு கிடைச்ச மாதிரியே உனக்கும் நல்ல புருஷனும் நல்ல மாமியாரும் கிடைப்பாங்க. எனக்கு கிடைச்ச மாதிரியே உனக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். இப்போ நான் அத்தைக்கு பொய்யே பரிகாரம் கேட்குற மாதிரி உன்னோட வாழ்க்கைக்கு நம்ம கேட்கலாம். அதுக்கு அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதே மாதிரி நம்ம செய்யலாங்கிறாங்க தீபா. அடிப்பாவி, நம்ம பார்க்க போகிறது டூப்ளிகேட் சாமியார். ஒரிஜினல் சாமியாராக இருந்தால் தானே அதுக்கான பரிகாரத்தை சொல்லுவார். நான் செட்டப் பண்ணி வச்சிருக்கிற சாமியாரை தாண்டி பார்க்க போகிறோம் பைத்தியக்காரி. அதனால நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. ஆனால் அம்மனுக்கு சாத்தின புடவைய நீ கட்டிட்டு வர்றதுனால அந்த போலி சாமியார் அம்மன் சக்தியால அவன் டூப்ளிகேட் சாமியார்னு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிரும். முதல்ல இந்த அம்மன் புடவையை மாற்றி உன்னைய வேற புடவை கட்ட வைக்கணும்னு நினைச்சிட்டு வராங்க ரம்யா. தீபாவை கண்ணை கட்டி காட்டில் விட்டுட்டு தீபாவோட வாழ்க்கையை பறிக்கிறதுக்காக ரம்யா இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.